காளியம்மா நாளைக்கு வந்து தாவைக்கால சேர போறதா ஒரு தகவல் வெளியே இருக்கு.
கண்ணாடி பார்க்கையில அங்க முன்னாடி மோகந்தான்.
காளியம்மா நாளைக்கு வந்து தாவைக்கால சேர போறதா ஒரு தகவல் வெளியே இருக்கு.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
இல்ல, அது தெரியும், முன்னாடியே தெரியும். தங்கச்சியை நம்ம வாழ்த்திட்டோம். தங்கச்சி எங்க இருந்தாலும் நல்லா இருக்கும்.
அம்மா தாயே கண்டாரோலி காட்டியே பிச்சை போடுங்க. ஏ ஏய் தம்பி பிச்சை போடுறான்.
போராடுமா நாம் களத்துல இந்திய எதிர்ப்பு
அது போராடும்.
சரிடா மாட்டுப்பலா நல்லா சரி.
உங்களை பார்த்தா ரொம்ப பெருமையா இருக்கு, கர்வமாவும் இருக்கு. என்னடா வாழ்த்துக்கள்.
இத்தனை காலங்களாக தான் ஒவ்வொரு மேடையிலும் திட்டி தீர்த்த திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் கட்சிகளில் தான் சேர முடியாது என்று தவித்து வந்த காளியம்மாளுக்கு தவெக சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டது.
மரவட்ட மாதிரி இருக்கிற உனக்கு மசால் வட்ட சைஸ்ல எங்கேயோ ஒரு மச்சம் இருக்குடா. இல்ல ஒண்ணும் இல்லடா, உன் கலருக்கு தெரியாது மச்சி.
வந்துட்டாயா வந்துட்டாயா வரண்டா சின்னசாமி.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுவதாக காளியம்மாள் அறிவித்திருக்கிறார்.
அதெல்லாம் நான் உன்கிட்ட வேலை பார்க்கும் போது இப்ப நீ பதவி இழந்துட்ட.
வேணும்னா விளக்கம் கேட்கலாம், வேணாம்னா விலகித்தான் வைக்கணும்.
இந்த மாதிரி நான் என்ன தப்பு பண்ணேன், இவ்வளவு அவமானப்படுத்தாரு?
அதுக்கப்புறம் அவங்க எந்த கட்சிக்கு போனாலும் நம்ம அதை பத்தி கவலைப்பட முடியாது. வெளிப்படையா அவங்களுக்கு சொல்லணும்னா இப்ப விலகி போறவங்கள சீமான் செத்ததுக்கு பிறகு கட்சி யாருக்கு?
அடுத்த வாரம் அமாவாசை வெள்ளிக்கிழமை நல்ல நாள், அன்னைக்கு செத்து போயிடு.
சீமான் செத்ததுக்கு பிறகு கட்சி யாருக்கு? இதை சொல்லணுமா நானு? இந்த பிரச்சனையில தான் எல்லாருக்கும் போட்டி பிரச்சனை.
ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? ராதா ராதா என்ன விட்டுட்டு போயிட்டியே. நீ தொட்ட மரம் பூ பூக்க வச்ச மரம் காய் காய்க்க.
ஏன் பாட ரெடியா? ஆச்சுங்க, சீக்கிரம்.
விலகி போறவங்க வேற ஒரு அரசியல் இயக்கத்துக்கு போறது இயல்பு தானே. அவங்க எங்க இருந்தாலும் போய் அவங்களுக்கு விருப்பமான இயக்கத்துல இணைந்து இயங்குவதற்கு நம்ம வாழ்த்தலாம், அவ்வளவுதான் செய்ய முடியும்.
அப்புறம் ஏன்டா கண்ணு கலங்குது? சரி சரி.
கட்சியிலே இருக்கிறதா, கட்சியை விட்டு வேற போய் வேற இடத்துல போய் இயங்கி சேர்ந்து இயங்குறதாங்கிறத முடிவெடுக்கிற உரிமை அவங்களுக்கு.
புறமுதுக காட்டிட்டு ஓடாம கடைசி வரைக்கும் என் கூட இருப்பீங்கன்னு சத்தியம் பண்ணுங்க. என்ன கேப்பு? ஓ, இந்த கேப்பு தான் எனக்கு வைக்க போற ஆப்பா.
வெளியில போனா நீங்க எல்லாம் எடுத்து ஒரு பேச்சு மாதிரி போடுறதுனால, கேள்வி கேட்கறதுனால எல்லாரும் ஒரு கடிதத்தை எழுதி வச்சுட்டு போறாங்க. நான் விலகுறேன் விலகுறேன் விலகுறேன்.
இவ்வளவு பேரை அடிச்சிட்டு போறாங்க, சிரிச்சிட்டு இருக்கீங்க.
நாயுடு, என் வாய் சிரிச்சா நீ பார்த்த, ஆனா என்னுடைய கண்கள் அது அழுதுகிட்டு இருக்கிறத பாக்கலையா?
பக்கத்தில் நிக்கிறவரோட நாளைக்கு வேற ஒரு அமைப்புல போய் சேர்ந்து இயங்கணும்னு தோணுச்சுன்னா அவர் போகலாம்.
கலியுக கர்ணனே, நீங்க நல்லா இருக்கணும். உங்களை மாதிரி உள்ளவங்களால தான் இந்த நாட்டுல அப்பப்ப மழையே பெய்யுது.
யாரே எல்லாம் செட்டிங்கா அப்படின்னு சிரிக்கிறாங்களாம் நாம் தமிழர் தம்பிகள்.
தமிழக சட்டசபைக்கான தேர்தலில் மயிலாடுதுறையில் போட்டியிட காளியம்மாளுக்கு சீட் வழங்கப்படும் என்று உறுதி கூறப்பட்டிருக்கிறதாம்.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்.
தவெக சார்பில் மயிலாடுதுறையில் காளியம்மாள் போட்டி என்று தவெக வேட்பாளர்களில் ஒருவர் உறுதி செய்யப்பட்டிருக்கிறார் என்கிறார்கள்.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
இப்போதைக்கு இது குறித்து எதுவும் அறிவிக்க வேண்டாம் என்றும் விஜய் சார்பில் உத்தரவிடப்பட்டிருக்கிறதாம்.
யதோ யதோ கவசாக்கி அதோ அதோ மிட்சுபிஷி சௌபாக்கியா.
இத்தனை காலங்களாக தான் ஒவ்வொரு மேடையிலும் திட்டி தீர்த்த திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் கட்சிகளில் தான் சேர முடியாது என்று தவித்து வந்த காளியம்மாளுக்கு தவெக சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டது.
மரவட்ட மாதிரி இருக்கிற உனக்கு மசால் வட்டை சைஸ்ல எங்கேயோ ஒரு மச்சம் இருக்குடா.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லடா.
உன் கலருக்கு தெரியாது மச்சி.
உடனே கட்சியிலிருந்து ஒதுக்கப்பட்டிருந்த காளியம்மாள் செவிசாய்த்து விலகல் முடிவை எடுத்திருக்கிறார் என்கிறார்கள்.
எல்லாம் அவன் செயல்.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து அடுத்தடுத்து நிர்வாகிகள் விலகி வருகின்றனர்.
ஐயோ, நான் எங்க போய் சொல்லுவேன், யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ஏலே, என் மாமன் சொன்னது இங்க நிக்கிறவனுக்கு கேட்டுச்சாடா?
குறிப்பாக தமிழக வெற்றிக் கழகம் எனும் கட்சியை ஆரம்பித்த பிறகும் தந்தை பெரியார் குறித்து கடும் விமர்சனங்களை சீமான் முன்வைக்க தொடங்கிய பிறகும் இந்த விலகல்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றனர்.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
இந்த விலகல் பட்டியலில் கடந்த சில மாதங்களுக்கு முன்னரே அடிபட்ட பெயர்களில் நாம் தமிழர் மகளிர் அணி ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாள்.
இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறதும் சரி, ஊருக்குள்ள 10 முகமூடு கொள்ளக்காரர் இருக்கிறதும் சரி.
சீமான் காளியம்மாளை ஒரு தொலைபேசி உரையாடலில் திட்டியதாக செய்திகள் வெளியாகின.
என்னால முடியல, டயர்டா இருக்கு.
விஜயின் தவெகவில் ஆதவ் அர்ஜுனா, CTR Nirmalkumar ஆகியோர் இணைய உள்ளதாக செய்திகள் வந்தபோது அதில் காளியம்மாள் பெயரும் அடிபட்டது.
என்ன பிரச்சனை உனக்கு? சொல்லுப்பா, என்ன பிரச்சனை உனக்கு?
பிரச்சனையே நீதானடா.
அப்போது அதை காளியம்மாள் தரப்பு மறுப்பு தெரிவித்தது. அதே போல ஆதவ் அர்ஜுனா மற்றும் CTR Nirmalkumar மட்டுமே தவெகவில் அப்போது இணைந்தனர். அந்த சமயத்திலிருந்தே நாம் தமிழர் கட்சி நிகழ்வுகளிலிருந்து சற்று ஒதுங்கியிருந்தார் காளியம்மாள்.
இப்ப என்னடா இருக்கிற?
சமீபத்தில் ஒரு பொது நிகழ்வில் கலந்து கொண்ட காளியம்மாளின் பெயரானது சமூக செயற்பாட்டாளர் என்றே குறிப்பிடப்பட்டிருந்தது.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
அப்போதுதான் இந்த உட்கட்சி பூசல் விவகாரம் பொதுவெளியில் அதிகமாக பேசப்பட்டது.
எங்க ஏரியாவுல வந்து எங்களையும் அழிச்சிடுவேன்னு குரல் கொடுக்கிறது.
அதன் பிறகுதான் தற்போது காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுகிறேன் என அதிகாரப்பூர்வமாக அறிக்கை வாயிலாக தெரிவித்துள்ளார். அந்த அறிக்கையில் கடந்த ஒரு வருட காலமாக ஒரு சமூக மாற்றத்திற்காக ஒரு பெண்ணாக இருந்து எவ்வளவு போராட முடியுமோ என் ஆற்றலையும் மீறி உங்கள் எல்லோர் அன்பாலும் நம்பிக்கையாலும் இந்த களத்தில் நின்றிருக்கிறேன். எனினும் காலத்தின் சூழல் உயிராக எண்ணி வழி நடந்த நாம் தமிழர் கட்சி எனும் இந்த பாதை இத்துடன் முடித்து வைக்கப்படுகிறது என்பதை மிகவும் வருத்தத்துடன் கனத்த இதயத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இங்கு பயணித்ததில் பலரின் அன்பு, அக்கறை, நம்பிக்கை, என் மீதான அளவற்ற பாசம் என்ற அனைத்தையும் மனதில் நிலைநிறுத்தியுள்ளேன் என குறிப்பிட்டிருந்தார்.
உன்னை பத்தி எனக்கு தெரியாதாடா? சோமாரிக்கு சோறு தூக்குற சோமாரினே, கேப் மாரிக்கு கேரியர் தூக்குற கேப் மாரினே, பேசன் பிரிட்ஜ்ல பிச்சை எடுத்த பேமானினே, முண்டச்சி கிட்ட முடிச்சோக்க முடிச்சோக்கி சிங்கிள் டீக்கு லாட்டரி அடிச்ச சில்றனே. உன் மண்டவளத்தெல்லாம் தண்டவாளத்துக்கு ஏத்திக்க வேண்டாம், ஜாகிரதை.
இதில் இறுதியில் அவர் கூறிய வாசகம்தான் சற்றே உற்று நோக்க வைத்துள்ளது. தமிழ் தேசியத்தை விதைக்கும் வழியில் எம் பயணம் என்றும் தொடரும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
அவன் தாண்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
முன்னதாக தமிழ் தேசியமும் திராவிடமும் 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 தான் தனது இரு கண்கள் என தனது கொள்கைகளை விளக்கியவர் தவெக தலைவர் விஜய். இப்படியான சூழலில் தமிழ் தேசியத்தை விதைக்கும் கட்சியில் எனது பயணம் என காளியம்மாள் கூறியிருப்பது முன்பு உலவிய வதந்திகளை மேலும் உறுதிப்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது என்றே கூறலாம்.
சரியான லூசு கூடமா, லூசு கூட.
இந்த தகவல் வெறும் யூகமே. அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியாகும் பட்சத்தில் காளியம்மாள் கூறிய தமிழ் தேசிய அரசியல் பயணம் பற்றிய அறிவிப்புகள் வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.
அடிங்கடா.
உன்னை யாரு அடிப்பான்?
அண்ணன் சீமான் பேசுறாரு, நாங்க உசுருன்னு சொல்லுவோம், இல்ல பிசுருன்னு சொல்லுவோம். இது எங்க கட்சி, நீங்க உங்களுக்கு என்னடான்னு சொல்லி அண்ணன் சீமான் பேசிடுறாரு.
நான் சொல்லல, நல்லா காமெடி பண்ணுவாப்புலன்னு.
இப்போ இதனாலேயே மன உடைச்சல் அடைஞ்சு, இதனாலேயே வருத்தம் அடைஞ்சு ஒருத்தங்க கட்சியிலிருந்து வெளியேற அளவுக்கு போறாங்கன்னா அவங்க இந்த பொது வாழ்க்கைக்கு அன்பிட் நான் சொல்லுவேன். அன்பிட்.
இந்த கதையெல்லாம் என்னிடத்தில் விடாதே கபோதி, போட்டு விடுதே.
இந்த 15 ஆண்டுகால அரசியல் களத்துல நாம் தமிழர் கட்சியில களத்துல நிக்கிற ஒவ்வொருத்தரும் வாங்குற வசவுகளும் அவதூறுகளும்
செம்ம காமெடி பண்ணுவாப்ல.
நான் எங்கடா பண்ணேன்? என்ன வச்சு நீங்க தானடா காமெடி பண்ணுவீங்க.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.